நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம வேக வைக்கணும். இப்போ இது நல்லா வாசனை வந்திருக்கு. இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இதில் ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். இப்போ அஞ்சு கப் தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து இதை வந்து ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நாலு விசில் விட்டால் போதும், நல்லா குக் ஆயிரும். இப்போ நான் ஒரு நாலு விசில் விட்டதுக்கப்புறம் ஹீட்டெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா குக்காகி வந்திருக்கு. ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒன்றரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விடணும். வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இதை வடிகட்டிட்டு அதே கடாயில் ஊற்றிடலாம். இப்போ நான் இதை வடிகட்டிட்டு அதே கடாயில் ஊற்றிருக்கேன். இப்போ இதை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம வேக வச்ச ஜவ்வரிசி பாசிப்பருப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். இந்த வெல்லத்தோடு சேர்ந்து இது ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு பாயசம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் நான் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். நான் ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கால் கப் தேங்காய் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நெய்யில் நல்லா வறுத்துட்டு நம்ம பாயசத்தில் சேர்த்துடணும். இந்த தேங்காய் நல்லா பொன்னிறமானதும் இதை அப்படியே நம்ம இந்த பாயசத்தில் கொட்டி நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான். இந்தளவு பாயசம் நல்லா கெட்டியானால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்ம இதில் ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாயிரும். அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாயசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். குழந்தைங்க ஸ்வீட் கேட்கும்போது எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக இந்த மாதிரி பாயசம் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.